அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவராக ஆக்கிவிடுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, hadhees எண் எழுபத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுதல் என்பது மிக பெரும் பாக்கியம். அவ்வாறு அல்லாஹுவால் நன்மை நாடப்பட்டவருக்கான அடையாளத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். மார்க்க விளக்கம் பெற்றவராக ஒருவர் ஆகிவிட்டால் அவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டான் என்பது பொருள். அன்பானவர்களே, மார்க்க விளக்கத்தை பெற்றவர் என்பதற்கான அடையாளம் என்ன? இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அதை சரியாக புரிந்து கொள்வது. அது தொடர்பாக சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் கேட்பவர்களுக்கு அதை தெளிவாக எடுத்துச் சொல்வது. அதை சொல்லும் பொழுது வளைந்து நெளிந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லுவது. இந்த அம்சங்களெல்லாம் யாருக்கு ஒருங்கிணைந்து வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவர் மார்க்க விளக்கம் பெற்றவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஒருவர் பெற்றிருக்கிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிக்கொண்டிருக்கிறான் என்பது அடையாளம் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் தெளிவுபடுத்துகிறார்கள். நீங்களும் நானும் அல்லாஹுவால் நன்மை நாடப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்றால் மார்க்கத்தை தெரிந்து தெளிந்து மார்க்கம் தொடர்பான விளக்கங்களை பெற்றவர்களாக மாறும் பொழுது அவன் நம் மீது நன்மையை நாடிவிட்டான் என்பதை புரிந்து கொள்ளலாம். முயற்சி செய்வோம், அல்லாஹுவின் அருளை பெறுவோம்.